அறிவுக்கு அன்னையாய் அன்புக்கு தந்தையாய் ஆசிரியர் நீர். எங்கள் வாழ்வின் ஒளியாய் இருள் சூழும் பாதையில் தீபமாகி இலக்கை நோக்கி நடத்தும் தெய்வமாகி புத்தகமாய் திறந்து சிந்தனையை கொடுத்து புதுமையை விதைத்து வெற்றியை கொடுத்து உழைப்பை கற்றுத்தந்து உயரம் காண உண்மையின் பாதையில் உறுதி கொள்ள செய்ய அன்பும் பொறுமையும் இரு கரங்களாய் ஆசிரியர் நீர் வாழ்த்தில் வணங்கப்படுகுவீர் நான்களாய். அறம் புகட்டும் அருட்குருவே நீர், அறிவின் தீபம் எரிய செய்பவர் நீர். புத்தகம் போல பக்கங்கள் திறந்து புதுமை வழிகளை மாணவர்க்கு காட்டி சொல் சொல்லித் தரும் சொற்களின் மாமணி, சிந்தை விதைக்கும் சீரிய செல்வர், இருள் சூழ்ந்த மனங்கள் அனைத்தையும் இலக்கின் வெளிச்சம் காட்டி நடத்துபவர். அன்பும் பொறுமையும் செல்வம் என தந்து அறிவை அழை அளித்து உயர்வை விதைத்து தாயின் பாசமும் தந்தையின் கரமும் தோன்றி நிற்கும் ஆசிரியரின் உன்கருணை மாணவரின் வாழ்வை மலராக மாற்றி மகிழ்ச்சி விதைக்கும் மனிதர் நீரே. வாழ்க வளமுடன் வாழ்க என்றே வணங்குகிறோம். எங்கள் மனமார்ந்த நெஞ்சே இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி கலந்த வணக்கங்கள்.